சமயக்குறவர் சந்தானக்குறவர் திருவடிகள் போற்றி, திருக்கைலாய பரபர போற்றி. இப்பணி செய்ய உடல் மனவளம் ஞானத் தெளிவை குருவினிடத்தில் சம்பந்த சரணாலடிகள் திருவடிகள் போற்றி குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து வகுப்பை தொடங்கலாம். திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய ஏழாம் திருமுறை, பதிகேண் எண்பத்தி நாலு, தலம் திருக்கானப்பேர், மந்திர எண் ஐந்தாவது மந்திரம்.
அஞ்சாவது
நாலாவது மந்திரத்தில் வயல்கள் இருக்கிற தலம் என்பதும், இறைவன் காளை வடிவாக இருக்கிறது, முப்புறம் எரித்த செய்தி.
ஐயா, அஞ்சு முடிச்சாச்சுங்க ஐயா.
அஞ்சு முடிச்சாச்சுங்கிறார் அவர். அஞ்சு முடிச்சாச்சா?
நீங்களும் சொன்னீங்க.
ம், அஞ்சாவது மந்திரத்தினுடைய பொருள் பார்க்கலாம்.
விளக்கமெல்லாம் சொல்லியாச்சு.
திருக்கான தலத்து இறைவன் முல்லை நிலத்திற்குள்ள விடையினது அழகையும் சடையின்கண் கொத்தாக உள்ள பூக்கள் உடையவனாக இருக்கிறான். மார்பில் கொன்றை மாலை உடையவனாக இருக்கிறான். முல்லை அரும்பின் தன்மையை கொண்ட நகையுடைய மெல்லிய அம்மையினுடைய வாகனாக இருக்கிறான். அன்பு மிகுதியாக விளங்குகின்ற அப்பகுதி தருகின்ற எல்லா தன்மைகளையும் தில்லை நகரில் உள்ள சபையில் பொருந்தி நின்று ஆடுகின்ற புகழுடைய நடனத்தையும் கையில் உள்ள வலிய மழுய மிக்க தீ என்னும் இவற்றையும் அடியவர் சாத்தும் மணிவடத்தையும் அழகையும் காண்பது என்னாலோ என்று கேட்கிறார். இப்போ நம்ம ஆறாவது மந்திரத்துக்கு போகிறோம். ஆறாவது மந்திரத்தினுடைய பொருள் எழுதலாம். பண்ணுதலை என்று தொடங்குகிற மந்திரம். தாமரை மலரில் உள்ள திருமகளைப் போலும் தாமரை மலரில் உள்ள திருமகளைப் போலும் மகளிருடைய மகளிர்களின் யாழிசையையும் ஆ ஆ ஆ இப்போ கும்பிட்டு வந்துடலாமா?
ஐயா, துர்க்கைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. துர்க்கைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ, கும்பிட்டு வந்துடலாங்க.
கும்பிட்டு வந்துடலாம் வாங்க. இதை ஆஃப் பண்ணிக்கிடுங்க சார். செல்லை ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட துர்க்கைக்கு ஆரம்பிச்சுட்டா அதுக்கு
அப்படியே அப்படியே முடிச்சுடுவாங்க ஐயா. இது பூஜை என்னமோ எனக்கு தெரிஞ்சதை எழுதிட்டேங்க ஐயா.
ஆ சரி சரி.
எல்லாரும் அப்படித்தானே, தெரியாத எழுத முடியாதுல்ல.
ஆ
நான் அதுக்கு மேல இருக்கு.
எழுதலாமா? தாமரை மலரில் உள்ள திருமகளைப் போலும் ஆறாவது மந்திரம் தானே.
ஆமாங்க.
பெண்கள் யாழ் யா யாழில் பாடுகின்றார்கள், தொடர்ந்து பாடுகிறார்கள், பக்தி மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அடுத்த பத்தி சிவன் ஒருவனே வீடு பேறு தருபவராக இருக்கிறார்.
வீடு வீடு பேறு விரும்புகிற அனைவரும்
கொடுத்துட்டேன்.
சிவனை முதற்கடவுள் என்று நினைக்கிறார்கள். துயில் எழும்போதும் நினைக்கிறார்கள். அந்த இறைவன் முன் வாடி நிற்கின்ற என்னுடைய வாட்டத்தையும் இறைவன் போக்குகிறாக இருக்கிறார். பெரிய மந்திரம், ஒரு மூணு மந்திரத்துக்கான பொருள் இருக்கு. பெரிய மந்திரம். என் தந்தை அவர். அந்த மந்திரம் நமக்கு சொல்ற மாதிரியே இருக்கு. இவ்வளவு நேரம் நம்ம சொன்னதெல்லாம் மந்திரத்தில் வருது. வாடி நிற்கின்ற என் வாட்டங்கிறார் பாருங்க.
அப்புறம் ஐயா இந்த நல்லது செய்யணும்
ஆமாம், நிறைய வரும். ஆமாம்
பார்க்கலாம். எங்க இதுல நிப்பாங்களா இல்லை போயிடும்.
சாமி வாங்க.
வாங்க.
சரி, என்ன சொன்னாரு? அதாவது எனக்கு தந்தையாக இருக்கிறார், அவரை விட்டு தொலைவில் இருக்கின்ற என்னை ஒரு பொருளாக நினைத்து நான் உயர்ந்து உயர அல்லது உய்வடைய அருள் செய்கின்ற முக்கண்ணன் இறைவன், அருள் செய்கின்ற முக்கண்ணன் இறைவன். ச அழகான ஒரு வரி இருக்குது. கனிபோல இனியவன், இனிப்பவன், நீர்வளமிக்க திருக்கானப்பேர் என்னும் தலத்தில் இருக்கும் இந்த இறைவனை நான் காண்பது என்றோ. ஒன்றாம் திருமுறையில் இதுதான் இந்த தலமான்னு கேட்குறாரு ஒன்றாம் திருமுறையில். இதில் வந்து நான் உங்களை பார்க்குறது என்னைக்கு என்னைக்குன்னு கேட்குறேன். ரெண்டுக்கும் ஒரே மீனிங் தான். விளக்கம் பார்க்கலாம். மகளிர் திருமகள் போல் விளங்குகின்றனர். அப்படி ஒவ்வொரு கான்செப்டாக பார்த்தார். மகளிர் திருமகள் போல் விளங்குகின்றனர். திருமுறை எல்லா பெண்களையும் திருமகள் போல் என்று சொல்லாது.
சாதனத்தில் நின்று அருள் பெற்றவர்களையே திருமகள் போல் என்று சொல்லும் திருமுறை. திலகவதியாரை சேக்கிழார் திரு அனைய திலகவதியார் பிறந்தார் அப்படின்னு சொல்றார். திலகவதியார் பிறக்கும் போதே அங்க திரு என்பது திருமகளை குறித்தது. அருட்செல்வம் உடையவர்களையே திருமகள் என்று சொல்லுவது மரபு. மங்கையர்க்கரசியார், திலகவதியார், அதுபோல இவங்க சுந்தரருடைய தேவி சங்கிலி நாச்சியார், இன்னொன்று பரவையார்.
பறவை பறவை.
இவர்கள் புராணங்களை எல்லாம் நம்ம எடுத்து படித்தோம்னா, இவங்க வரலாறுகளை எல்லாம் படித்தால் இதை உணர்ந்து கொள்ளலாம். காரைக்கால் அம்மையார் முக்கியமாக வரலாறுகளை எடுத்து படித்தால் இதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே இங்கு தாமரையில் இருக்கும் திருமகள் என்று சொன்னது சாதனத்தில் நின்று அருள் பெற்றவர்களை குறித்தது. இறைவன் ஏழிசையாய் இசை பயனாய் இருக்கிறான். இசையும் இறைவனும் பிரிக்க முடியாதது, பிரிக்க முடியாத தன்மையுடையது. இசையையும் இறைவனையும் பிரிக்க முடியாது. ஆனாய நாயனாருடைய புல்லாங்குழல் இசை கேட்டு இறைவனே அங்கு வந்து அருளியதாக சேக்கிழார் சொல்றார். ஃபேன் வேணா போட்டுவிடுங்க சார், கொஞ்ச நேரம் ஃபேன் போட்டுடலாமா? இறைவனே அங்கு வந்ததாக சேக்கிழார் சொல்லுகிறார். சைவத்தில் மற்றவர்களிலிருந்து வேறுபடுத்தி இசை பார்க்கப்படுகிறது. சைவம் இசையை எடுத்துக்கொள்வதில்லை, பெரிதாக எடுத்துக்கொள் எடுத்துக்கொள்வதில்லைன்னா இசையை மட்டுமே எடுத்துக்கொள்வதில்லை. மத்தியில் இருக்கிற இதில் மத்தியில் இருக்கிறதுல ரெண்டாவது சுவிட்ச், மேலிருந்து கீழே ரெண்டாவது வரிசையில் ரெண்டாவது சுவிட்ச், அந்த வரிசையில் போடுங்க. ஆ ஆ வந்துச்சு. என்ன எழுதுனீங்க? இசையை மட்டுமே சைவம் எடுத்துக்கொள்வதில்லை, இசையில் வெளிப்படுத்தப்படும் பொருளை தான் சைவம் எடுக்கிறது. ஆனாய நாயனாருடைய இசையில ஐந்தெழுத்து இருந்ததுனால இறைவன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்.
அதே மாதிரிதான் இந்த பெண்கள் யாழிசையில் இறைவனை வைத்து பாடியிருப்பார்கள். அதனாலதான் சேக்கிழாரே அந்த பண்ணுதலை பயனார் பாடும் நீடுதலும் பயனார் பாடலும் நீடுதலும் பங்கைய மாதனையார் பத்தியும் முத்தியளித்து எண்ணுதலை பெருமான் என்று வழுவார் அவர்தம் என்று வருகிறதெல்லாம் அதுக்கான குறிப்புகள் இருக்கிறது. அடுத்தது அவருடைய பக்தி சொல்றார். பண்ணுதலை பயனார் பாடலும் நீடுதலுங்கிறார். பங்கைய மாதனையார் பக்தியும், அதை நம்ம முதல்ல சொல்லிட்டோம், அவரே பக்தின்னு சொல்றார். அப்போ அவங்களுடைய பாட்டிலையும் என்ன இருந்திருக்கும்? பக்தி இருந்திருக்கும். அதாவது இசை திறமையை வெளிப்படுத்தி பாடுவது வேற, இசைக்குள் பரம்பொருளை வைத்து பாடுறது வேற. ரெண்டுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. இப்போ கர்நாடக சங்கீதத்தில் வாய்ப்பாட்டு அதெல்லாம் வந்து இசை திறமையை காட்டுற இடம் வாய்ப்பாட்டு. இசைக்குள்ள இறைவனை வச்சு பாடுறதுங்கிறது வேற. இசை வேறு, இசையில் இறைவனை வைத்து பாடுறது வேறு. ஆ இவர்கள் பக்தி உள்ளவங்களாக இருந்ததுனால அந்த இசைக்குள்ள யாரை வைத்து பாடியிருப்பாங்க, அதனாலதான் அந்த இசைக்கு அவ்வளவு முக்கியம். பக்தி உள்ளவர்கள். பக்தி என்பது அன்பை குறிக்கும். எனவே இவர்கள் முழுமையான பக்குவம் பெற்றவர்கள் என்று பொருள். இறைவனை முத்தி தரும் இறைவன் என்றார். முத்தி தரும் இறைவன் என்று சொன்னதுனால தவம், ஞானம், பாச நீக்கம், சிவப்பேறு எல்லாம் தருபவன் என்று பொருள் எடுக்கணும். இங்கு பெண்கள் என்று சொல்லப்பட்டவர்களை நம்ம ஆன்மாக்களாகவே என்ன செய்யணும், பார்க்கணும். சைவ சித்தாந்தப்படி ஆன்மாக்கள் எல்லாம் என்னதுதான், பெண்கள் தான் என்று பார்க்க வேண்டும். அடுத்தது வீடு பேறு விரும்புவோருடைய உள்ளத்தில் இறைவன் இருத்தப்படுகிறான்கிறார். வீடு பேறு விரும்புவோர் உள்ளத்தில் இறைவன் இருத்தப்படுகிறான். பங்கைய மாதனையார் பக்தியும் முத்தி எழுத்து எண்ணுதலை உடைப்பெருமான் என்றெழுவார் அவர்தம் ஏசரவும். உரையில என்ன இருக்குதுன்னா, அந்த முத்தியை விரும்புவோருடைய உள்ளத்தில் இருத்தப்படுகின்றவன். அந்த இருத்தப்படுகிறவன்கிற உரை ரொம்ப முக்கியம். இருத்தப்படுதல் என்பதற்கு பொருள், அதாவது இறைவனை மனதில் தியானித்து சாதித்த.
சாதித்தல் அதாவது அட்டாங்க யோகத்துல அந்த தெய்வங்களை உள்ள கொண்டு வர்றதுங்கிறது ஒன்று, ஆதாரத்துக்கு கொண்டு வர்றது. அடுத்தது என்ன சாதனத்துல வந்துடும்? அந்த ஆதாரங்களுக்கு கொண்டு வந்த தெய்வ சிந்தனை எதை விட்டு போகாம ஆ
ஆதாரம்
வெளியே
ஆதாரங்களில் நினைவை கொண்டு வர்றதுங்கிறது ஒரு முதல் சாதனம், ஒரு சாதனம். அது பிறகு ஆதாரங்களுக்கு கொண்டு வந்த அந்த நினைவை மனதை எங்கே போகாம பார்க்கறது,
வெளியே
வெளியில போக
அதுக்கு பேரு தான் வந்து நிலைநிறுத்துதல். புரியுதா? எனவே யோகம் சாதித்தல் பேசப்படுதுன்னு எடுக்கணும். யோகம் சாதித்தல், இயமம் நியமம் என்னதெல்லாம் வருது? இயமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம், வேற என்னதெல்லாம்?
பிரத்யா பிரத்யாகாரம்
பிரத்யாகாரம், தாரணை, கடைசியில தியானம், சமாதி.
சமாதி.
அந்த பிரத்யாகாரம் தாரணை இருக்கு பாருங்க, அந்த இடத்துல தான் நான் சொல்ற செய்தி இருக்குது. என்ன செய்தி?
உள்ள நிறுத்துறது
மன வெளியே போற மனசை உள்ள கொண்டு வந்தது, கொண்டு வந்த மனசு வெளியே போகாம பார்த்துக்கிடுறது.
உள்ள
புரியுதா? அதைத்தான் வந்து சாதனமாக எடுக்கணும். அந்த யோக சாதனத்தை இதுல பேசியிருக்கிறார். ஏன்னா சுந்தரரே என்ன மார்க்கி தான்?
யோகம்.
யோகி
யோக மார்க்கி தான்.
இந்த இதை வச்சுக்கிறாங்க.
ஆ ஆமா, அதெல்லாம் அதோட தொடர்புடையது தான்.
மூலாதாரத்தில் மூன்றெழுத்து
ஆமா, அதோட பொருந்தியது தான். அதை இதில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு இறைவனை நினைந்து துயிலெழும் மைய மெய்யுணர்வுடையோர்னு ஒரு வார்த்தை சொல்றார். எண்ணுதலை பெருமான் என்றெழுவார்தம், மூணா ரெண்டாவது வரியில் இருக்குது. பெருமான் என்று எழுவார் அவர். திருவெம்பாவையில் இருக்கிறங்க சிவனென்றே வாய் திறவாய் இருக்குதுல்ல. ஆ எழும்போதே சிவசிந்தனையில எழுதல் என்றால் அதற்கு பொருள் என்னன்னா எப்போதும் என்ன சிந்தனையில் இருக்கிறது? சிவசிந்தனையில இருப்பது. துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் நெஞ்சகம் நைந்து நினைவின் நாட்கள், அதை பின்பற்றுபவர்கள்னு அர்த்தம்.
இல்லாத நினைவில் நாள்தோறும்.
இதுல வீடு வேறுங்கிறது வந்துட்டதுனால நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம். துரியாதீத நிலை வரைக்கும் பேசிட்டார். அதனால நீங்க என்ன பொருள் வேணாலும் சொல்லிக்கலாம். சரிய கிரிய யோகம் ஞானம் பேரின்பம் எல்லாமே சொல்லிக்கலாம்.
நற்றவா அதை இது சொல்லுன்னா நம்ம
நமச்சிவாயவே என்று இருக்கிற நிலை அதைத்தான்.
இந்த திருப்பள்ளி எழுச்சியில் அந்த எனக்கு பணி கொடுன்னு கேட்கிறாரு.
ஆ ஆமா ஆமா, எதியமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம் பள்ளி எழுந்தருளாயின்னு கேட்கிறார்ல,
அது பல சுவையென கேட்கும் எம்பெருமான் பள்ளி எழுந்தார். அப்பா நீ எழுந்திருச்சு எனக்கு என்ன வேலையோ அதை சொல்லு அப்படின்னு கேட்கறான்.
அதை சொல்லும் தானே கேட்கிறேன். ஆ
காலையில அதுக்கு சொல்றான்.
ஆமா ஆமா,
அது பல சுவையென அமுதென அரிதென எளிதென அமரரும் அறியார்.
அரிதற்கு ஆ இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோசை மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா எதியமை பணிகொளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்.
இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை உத்தரகோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை பணிகொளும் ஆறுதல் எம்பெருமான் பள்ளி எழு.
அதே அவர் அந்த எழும்போதே சிவசிந்தனையோட எழுத. திருவெம்பாவையில் அது கொட்டி கிடக்குது. உள்ள நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கான்செப்டுக்கான செய்திகள் அங்கே இருக்கு.
அதாவது துயில் எழுதும் போதே சிவசிந்தனையோட எழுதல் என்பதன் பொருள் எப்போதும் சிவசிந்தனை என்று அர்த்தம். தூங்கும் போதே சிவசிந்தனைனா இடர்களை யாரேனும் எமக்கு இறங்காரேனும் காரைக்காலம்மையார் சொல்றாங்க.
அதே மாதிரி நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் பெரிய பெரிய புராணங்கள் நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் துயின்றாலும் நின்றாலும் பெரிய புராணம்.
அதே மாதிரி கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னு அதுதான் அதுல ம் கிடந்தாலும் ம் என்று பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடி என்கிற இடத்துல இருக்கு. எனவே அந்த செய்தியை அதில் எடுத்துக்கொள்ளணும். மிக முக்கியமான மந்திரம். அவன் முன் வாடி நிற்கும் வாட்டத்தினையும் வாட்டத்தினை போக்கி அருள்கிறான்கிறார். எனக்குங்கிறார், வாட்டத்தை போக்கி அருள்கிறான். ஒரு இந்த வாரத்துக்குள்ள ஒரு தடவை வந்து அம்மை செயல் எல்லாமே உயிர்களுக்காக, இறைவன் செயல் எல்லாமே உயிர்களுக்காக. இறைவன் இன்ப வடிவா இருக்கிறான்னா உயிர்களுக்காக இன்ப வடிவா இருக்கிறான். அம்மை இன்பத்தை கூட உயிர்களுக்காக இன்பம் கொடுக்குதுன்னு ரொம்ப வலிந்து ஒரு செய்தியை சொல்லிட்டு இருந்தேன். ஒரு செய்தியை சொல்லிட்டு இருந்தேன். அம்மை சந்தோஷமா இருக்குன்னா உயிர்கள் சந்தோஷமா இருந்தா அது சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, நம்ம புள்ள நல்லா இருந்தா நம்ம நல்லா
இறைவன் இன்ப வடிவம்னா இன்பத்தை வச்சு அவர் என்ன பண்ண உயிர்களுக்காக அப்படி வலிந்து ஒரு செய்தியை சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒரு நூல் படிச்சுட்டு இருந்தேன். அந்த நூல்ல, சாஸ்திர நூல்ல, இறைவன் எதையும் தனக்காக செய்வதில்லை, எதை செய்வதனாலும் இறைவனுக்கு எந்த லாபமும் இல்லை அப்படின்னு ஒரு இதை அழுத்தி சொல்லியிருக்கிறான். நம்ம அதை வந்து அந்த பாடத்துல அதை திருமுறையில் அதை வலிந்து சொல்லிட்டு இருந்தோம். ஆனா சித்தாந்தத்துல அழகா வருது, இறைவன் எந்த ஒரு செயலையும் யாருக்காக செய்வதில்லை, தனக்காக செய்வதில்லை.
ஒரு தடவை சொன்னீங்களே தனக்காக எதுவும்
இறைவனுடைய எந்த செயல்னாலும் அவனுக்கு எந்த விதமான லாபமும் இல்லை அப்படின்னு வர்றது
இல்லை. அந்த நீர்க்காரர்கள் அந்த வகுப்புல சொன்னேன்.
ஆ அதுலயும் சொல்லியிருக்கிறான். அதனால இறைவன் வாட்டத்தை போக்குபவனாக இருக்கிறான். வாடி நிற்கும் வாட்டத்தினையும் போக்குகிறான். பெரிய புராண வரலாறு முழுவதுமே இந்த வாட்டம் போக்குதல் தானே. உங்களுக்கு மூர்த்தி நாயனாருடைய வாட்டத்தை போக்குதல், தண்டியடிகளுடைய துன்பத்தை போக்குதல், அப்பர் சுவாமிகளுக்கு அமுது கொடுத்தல், சுந்தரருக்கு அமுது கொடுத்தல், திருக்குறிப்பு தொண்ட நாயனாருக்கு அருள் செய்தல், கண்ணப்பருக்கு அருள் செய்தல், அறிவாழ்த்தாய நாயனாருக்கு எங்க இருந்து அருள் செய்தல்?
வயல்
ஆஹ் அதை அது இதுதான் பெரிய புராணம் முழுவதுமே வாட்டத்தை போக்குதல் தான்.
வாட்டத்தை.
இறைவனுக்கே அந்த எடுத்து சுமப்பான்னு தானே பேர் சொல்லியிருக்கிறோம் சாஸ்திரத்துல. என்ன சொல்றீங்க? இறைவனுக்கு பேர் குழந்தையை தாய் எடுத்து சுமப்பது போல யார் சுமக்கிறா? இறைவன் சுமப்பான்.
திருநாளை கோபாலுக்கு பதிவு
ஆமா, அவருக்கு அருள் செய்தது ஆஹ் எல்லாமே அதுல எடுத்துக்கிடணும்.
சாக்கிய நாயனார்.
எனவே என்னுடைய வாட்டத்தை போக்கினான்கிறார்.
நான் இறைவனை விட்டு விலகி இருந்த எனக்கு அருள் செய்தாருங்கிறார். அப்போ அவர் சொல்ல வர்றது விலகி இருந்த சேய்மையில் இன்று வருந்துகின்ற என்னையும் பொருளாக நினைந்து அருளினான்கிறார். எல்லாத்துக்கும் மேல ஏசரவும் இறையாம் எந்தையையும் எந்தையையும் விரவி நன்னுதலை படுமாறு எங்கனம் என்றையிலே, என்னைக்கு நான் போய் சேரப்போறேன்? அயலேங்கிறார் பாருங்க. அயலே நையுறும், அயலேன்னா நான் தூரத்தில் நின்று வருத்தப்படுறேங்கிறார். தூரத்தில் நின்று வருத்தப்படுறவங்களுக்கே அருள் செய்கிறானா, நெருங்குபவர்களுக்கு எவ்வளவு அருள்னு புரிஞ்சுக்கணும். நையுறும் என்னை மதித்து உய்யும் வண்ணம் அருளும் கண்ணுதலை, அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். கனியை, அழகான வார்த்தை, கண்ணுதலை கனியை. இந்த கனியை தான் நம்ம முதல் வரியில் இருக்கிற முத்தியோட சேர்த்து படிச்சிடணும். பக்தி முத்தி கனி, இந்த மந்திரத்தினுடைய சுருக்கமே அவ்வளவுதான். இந்த மந்திரத்தினுடைய மிக சுருக்கமே ஒன்று பக்தி, ரெண்டாவது முத்தி, மூன்றாவது இறைவனை வந்து அகத்தே நிறுத்தி தியானித்தல், பிறகு துயிலெழும் போதும் நினைத்தல், பிறகு இறைவன் வாடுகின்றவர் வாட்டம் நீக்குதல், பிறகு இறைவன் கனிபோல் இனித்தல். கனின்னு சொன்னது முதல் வரியில் சொல்லப்பட்ட முத்திக்கு கொடுக்கப்பட்ட விளக்கம். கனியை மாணிக்கவாசகர் சொல்றார்களா, கற்கண்டை கனியை தேனை பாலை கனியை கண்ணலை. சித்தியார்லையும் ஒரு வரி அப்படியே இருக்குது, கடைசியில பின்பகுதியில் இருக்குது ஒரு மந்திரத்துல கனி கண்ணலை கற்கண்டை கனியை. கனி என்பது முதல் வரியில் சொல்லப்பட்ட முத்திக்கான, முத்தி என்பது ஒரு நிலை,
பக்தி
கனி கனி பக்தி என்பது ஒரு சாதனம்.
சாதனம். அந்த சாதனம் பயன் வந்து கனி.
சாதன பயன் வந்து எப்படி இருக்கும்னு கேட்டா கனி மாதிரி இருக்கும். அந்த பேரின்பத்தை எந்த வார்த்தையினால் பயன்படுத்தினாரு?
கனி.
கனியை. கற்றவர் விழுங்கும் விளக்கம் சொல்லியாச்சு, அவ்வளவுதான்.
கற்பகக்கனியை கரை.
கற்ப கற்றவர் விழுங்கும், கற்றவர்னா ஞானத்தை கற்றவர். அதனாலதான் இந்த மந்திரத்துக்குள்ள நாம வந்து சாதனத்தையும் எடுத்து சொன்னோம். ஞானம் அடைந்தால்தான் அந்த பேரின்பங்கிற கனியை என்ன செய்ய முடியும், நுகர முடியும். கற்றவர் உண்ணும் கண கற்பக கனியை கரையிலா கருணைமா கடலை என்று சொன்னது அதனாலதான். காண்பது என்று கொல்லோ கார் வயல் சூழ் கானப்பேருரை காளையே என்று இந்த தேவார பகுதியை நிறைவு செய்வோம். அடுத்து ஒரு திருவாசகம் பார்க்கலாம்.